அக்னிபுரி, காலை. மழை பெய்து கொண்டிருக்கிறது. எரிந்த நகரம் குளிர்ச்சியில் மூழ்குகிறது. தீ அடங்கியது. ஆனால் உலகம் இன்னும் அமைதியாகவில்லை. ஒரு பழைய கட்டிடம். மாயாவி சாதாரண மனிதனாக படுத்திருக்கிறான். மாயாவி மனசுக்குள், சக்தி இல்லை, ஆனால் பொறுப்பு இன்னும் இருக்கிறது. இரவு. நகரின் ஒரு பகுதி திடீரென உறைந்து போகிறது. கிர்ஷ். மனிதர்கள் பனியில் சிலையாக மாறுகிறார்கள். இது தீ இல்லை, இது பனி. பனிப்புயலின் நடுவில் ஒரு உருவம் வெளிப்படுகிறது. வைட்டி. தீ உலகத்தை சுட்டது. நான் அதை உறைய வைப்பேன். அவள் கையை உயர்த்துகிறாள். முழு தெருவும் பனியாக மாறுகிறது. கர்ணன் தனியாக. தீ இப்போது கட்டுப்பாட்டில். கர்ணன் மனசுக்குள், நான் வில்லனா அல்லது தப்பித்தவன்தானா? பனி பிளஸ் தீ மோதல். கர்ணன் தாக்குகிறான். ஆனால் என் தீ அவளை தொடவே இல்லை. ஃபிளாஷ்பேக். ஒரு ரகசிய ஆய்வகம். இளம் பெண் சோதனையில். விஞ்ஞானி: பூஜ்ஜிய வெப்பநிலை, இதுதான் எதிர்காலம். விபத்து. அனைவரும் உறைந்து போகிறார்கள். அந்த நாளில்தான் அவள் மனிதத்தன்மை உறைந்தது. வைட்டி மாயாவியை எதிர்கொள்கிறாள். அவன் சாதாரண மனிதன். வைட்டி சிரித்து, ஹீரோ சக்தி இல்லையா? மாயாவி தாக்க முயல்கிறான். ஆனால் வீழ்கிறான். மாயாவி, சக்தி இல்லாமலும் நான் போராடுவேன். இருள். மாயாவி கனவில். குரல், நீ தீயை தியாகம் செய்தாய். இப்போது சமநிலை தேவை. ஒரு சின்னம், தீ பிளஸ் பனி சமநிலை. குரல், நீ காவலன், ஒரு தெய்வமல்ல. மழையில் மாயாவி எழுகிறான். மாயாவி, என் சக்தி, என் தேர்வு. மக்கள் ஒன்றாக, வைட்டிக்கு எதிராக. ஒரு ஹீரோ தனியாக இல்லை. வைட்டி ஆத்திரம். முழு புயல் உருவாகிறது. உலகம் உறைந்தே ஆக வேண்டும். கர்ணன் பிளஸ் மாயாவி. மனித துணிச்சல் பிளஸ் தீ கட்டுப்பாடு. கர்ணன், இந்த முறை நாம் ஒன்றாக. வானத்தில் மூன்று சின்னங்கள். தீ, பனி, மூன்றாவது சக்தி விழித்தெழுகிறது. இரவு வானம் மின்னல் நடுவில் வட்டம் போல பிளக்கிறது.
தீ, பனி இரண்டையும் தாண்டிய ஒன்று விழித்தது. வானத்திலிருந்து ஒரு உருவம் மின்னல் அவளை சுற்றி நடனமாடுகிறது. சமநிலை சிதைந்துவிட்டது. முழு உருவம் கருப்பு வெள்ளி கவசம், கண்களில் மின்னல். காலன், தண்டர்லார்ட். தீ அதிகம், பனி அதிகம், மனிதர்களெல்லாம் தோல்வி. கர்ணன் பிளஸ் வைட்டி மின்னலால் தள்ளப்படுகிறார்கள். பூம்! நீங்கள் சக்தி பெற்ற தவறுகள். மாயாவி சக்தி இல்லாமல், ஆனால் முன்னால் நின்று கொண்டிருக்கிறான். சக்தி இல்லாமலும் நான் இந்த உலகத்தை காப்பேன். காலன் சிரிக்கிறாள். மனித துணிச்சலா? அது மின்னலுக்கு முன் தூசி. வானத்தில் மாபெரும் மின்னல் வலை நகரம் முழுவதும் சுற்றுகிறது. காலன் தன்னை நீதியாக நினைக்கும் அழிவு. வைட்டி பயம். இவன் நம்மை விட ஆபத்தானவன். கர்ணன் மாயாவியை நோக்கி திரும்புகிறான். நான் தீயால் உலகை எரிக்க நினைத்தேன், ஆனால் இவன் எல்லாம் அழிக்கப் போகிறான். கர்ணன் காலனை தாக்குகிறான். ஆனால் மின்னல் தீயை பிளக்கிறது. ஜ்ரா! மக்கள் பயத்தை தாண்டி வெளியே வருகிறார்கள். ஓடாதே, ஒன்றாக நில். மாயாவி மக்களிடையே நிற்கிறான். சக்தி தெய்வங்களில் இல்லை, நம்மிடையே இருக்கிறது. மூன்று சக்திகளும் ஒரே நேரத்தில் மோதுகின்றன. ஹும்! மாயாவியைச் சுற்றி மென்மையான ஒளி. தீ அல்ல, பனி அல்ல, மின்னல் அல்ல. இது ஆதிக்க சக்தி அல்ல, இது சமநிலை. மாயாவி புதிய வடிவம், சாதாரண உடை, ஆனால் கண்களில் ஒளி. காலன் அதிர்ச்சியில். இது சாத்தியமா? மாயாவி காலனை நிறுத்துகிறான். மின்னல் மங்குகிறது. நீ நீதி அல்ல, நீ அகந்தை. காலன் வானத்தில் மறைகிறாள். ஆனால் சிரிப்பு ஒலிக்கிறது. காலன், சமநிலை கண்டுபிடித்தாய், ஆனால் அதை காக்க முடியுமா? மழை முடிந்த நகரம். உடைந்த கட்டிடங்கள், மின்கம்பிகள் தொங்குகின்றன. புயல் அடங்கியது, ஆனால் அதன் சுவடுகள் மாறவில்லை. மாயாவி, சாதாரண மனிதன், நகரை நோக்கி நிற்கிறான். மாயாவி மனசுக்குள், சமநிலை கிடைத்தது, ஆனால் எவ்வளவு நாள்? இருள் வானம் மீண்டும் ஒளிர்கிறது. காலன் தோன்றுகிறாள். முன்பை விட அமைதியாக, ஆனால் ஆபத்தாக. காலன், நீ சமநிலை கண்டுபிடித்தாய், அதன் விலையை அறியவில்லை. காலன் கையை உயர்த்துகிறாள். ஒரு காட்சி வெளிப்படுகிறது. மூன்று சக்திகள் ஒருவருக்கொருவர் அழிக்கின்றன. காலன், ஒரு சக்தி நிலைத்தால் மற்ற இரண்டும் அழிய வேண்டும்.
மாயாவி அதிர்ச்சி. மாயாவி: அப்படியென்றால் நான்? காலன் குளிர்ந்த குரல். நீ சமநிலை என்றால் நீயே மறைய வேண்டும். கர்ணன் முன்னால் செல்கிறான். கர்ணன்: அவன் இல்லை என்றால் இந்த உலகம் இருண்டு போகும். கர்ணன் தன் தீயை விலக்குகிறான். சக்தி உடலை விட்டு வெளியேறுகிறது. கர்ணன் மனிதனாக வீழ்கிறான். கர்ணன் மெதுவாக: இந்த முறை நான் சரியானதை செய்தேன். காலன் ஆச்சரியத்தில்: இது சாத்தியமில்லை. மாயாவி கர்ணனை பிடிக்கிறான். மாயாவி: சமநிலை என்பது அழிவு இல்லை, அது தேர்வு. சக்திகள் மங்குகின்றன, நகரம் நிலை பெறுகிறது. காலை, மக்கள் ஒன்றாக. ஹீரோ ஒருவர் அல்ல, பலர். மாயாவி பிளஸ் கர்ணன் இருவரும் சாதாரண மனிதர்கள், ஆனால் உயரமாக நிற்கிறார்கள். இருள். தொலைவில் ஒரு புதிய சின்னம். காலம். சக்திகள் முடிந்தன, ஆனால் காலம் இன்னும் தொடங்கவில்லை. ஒரு காலம் சக்தி இருந்தவர்கள் கடவுள்களாக நினைத்தார்கள். ஆனா சக்தி போன பிறகுதான் மனிதன் யார் என்பதை தெரிய வந்தது. நகரம் மீண்டும் அமைதியாக இருக்கலாம், ஆனா நேரம் அமைதியாக இருக்காது. ஒரு நொடி மீண்டும் மீண்டும் நடக்குது. ஒரு நினைவு நடக்காத விஷயத்தை நினைக்குது. இது போர் இல்லை, இது அழிவில்லை. பீட். இது திருத்தம். மனிதனுக்கு சுய விருப்பம் தேவையில்லை. அதுதான் இந்த பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய தவறு. சக்தி இல்லாத ஒரு மனிதன் இன்னும் நிற்கிறான். அவன் மாயாவி, சக்தியால் அல்ல, தேர்வால். எரிந்தவன், உறைந்தவள், இடியின் தீர்ப்பு. அனைத்தும் நேரத்தின் முன்னால் சின்னது. ஒரே கேள்வி மட்டும் மிச்சம்: வலியில்லாத உலகமா, அல்லது தேர்வு இருக்கும் வாழ்க்கையா? இந்த முறை போர் சக்திக்காக இல்லை, நேரத்துக்கே எதிராக. நேரத்தை நீ தேர்வு செய்.